Top News.
R K Nagar இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் டிடிவி தினகரனும், ஓபிஎஸ் அணி சார்பில் மதுசூதனனும், திமுக சார்பில் மருது கணேஷும், எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவை சார்பில் ஜெயலலிதா அண்ணன் மகள் தீபாவும், தேமுதிக சார்பில் மதிவாணனும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் லோகநாதனும், நாம் தமிழர் கட்சி சார்பில் கலைக்கோட்டு உதயமும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் அதிமுக தொண்டர் ஒருவர் டிடிவி தினகரன் வேட்புமனுவை தேர்தல் கமிஷன் ஏற்க தடை கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளார். ஆர் கே நகர் தொகுதிக்கு அடுத்த மாதம் பன்னிரண்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு எதிராக அதிமுக தொண்டர் ஜோசப் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் டிடிவி தினகரனுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு உள்ளதால் அவரது மனுவை தேர்தல் கமிஷன் நிராகரிக்க வேண்டும் என்றும், சிறை தண்டனையாக இல்லாமல் அபராதம் செலுத்தி வருவதும் தண்டனையின் ஒரு பகுதிதான், ஆகவே அவரது வேட்பு மனுவை ஏற்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என தெரிகிறது. டிடிவி தினகரன் நாளை வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ள நிலையில் இன்று ஹைகோர்ட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே காபிபோசா சட்டத்தில் தினகரன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது அவர் தன்னை சிங்கப்பூர் சிட்டிசன் என்று கோர்ட்டில் கூறியிருந்தார். இதுவும் தற்போது விவாதமாக சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.